அதான் அவர் கல்லாப்பட்டியில காசு போடுறது அவருக்கு தெரியும். மேலும் நம்ம சொல்றதெல்லாம் இங்க எழக்கூடாது.
வீணா செலவு போனா
வணக்கம் வணக்கம், வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்றாக பேசலாம். டோராவின் பயணங்கள். வாங்க. இப்ப எங்க போறோம்? எங்க போறோம்? லைவுக்கு போறோம். லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு எல்லாருக்கும்? என்னுடைய லைவுக்கு வர மாட்டேங்கிறீங்க, லைக் போட மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்க. வணக்கம், welcome to our channel. வாங்க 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 வாங்க, நம்முடைய லைவுக்கு வாங்க. லைவ் லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன பிரச்சனை? எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்ணலாம் இல்ல? எல்லாரும் ஒன்று சேர்ந்து ചെറുതിൽ ഏത് പറ്റില്ല പറ്റില്ല വാങ്ങി വലുത് പറയും.
சின்னது சின்ன போர்டு தான் பாருங்க, பெருசு இல்லை, சின்ன போர்டு தான்.
Welcome. எத்தனை சரி? சின்னது ரொம்ப குட்டியா கொஞ்சம் பெருசாவா?
கொஞ்சம் ஒரு லென்த்தா இருந்தா
எதுக்கு விளையாடுறது?
பசங்க விளையாட.
இது யாரு? என்ன சாப்பிட்டியா? சாப்பிட்டியா இல்லையா?
இது இல்லண்ணா, பெருசா இதா இருக்கா?
இதான் வரும்பா. பெருசு பெரிய பொருள் இங்க நம்ம வாங்கி
சின்னதான், பெரிய போர்டு வராது.
இது
வைக்கிறோம்.
அதான் சின்னதான் பெருசு.
வாங்கிறீங்களா கவினா?
இந்த வாங்கிடுவோமா?
இது உங்களுக்கு விளையாடுறதுக்கு ரெண்டு பசங்களும் உட்காந்து விளையாடலாம்.
இவங்களுக்கு கரெக்டா இருக்கும். போதுமா?
அவங்களுக்கு தாண்டி கரெக்டாக இருக்கும்.
ஆமா,
அதெல்லாம்
பெரிய போர்டு வச்சு பெரிய போர்டு வச்சு
வாங்கிக்கிறியா?
வீணாயிடும், அது
எப்படி விளையாடுவீங்க?
வாங்கிக்கோ.
போர்டு வீணாயிடும்.
போர்டு மட்டும் கிடையாது,
ஆ, பெரிய போர்டு வச்சு விளையாட வயசு ஆகல, சின்ன போர்டுனா கரெக்டாக இருக்கும்.
இதுவே
இதோட கொஞ்சம் பெருசா இருக்கா?
நான் உங்களுக்கு விளையாட்டு இது என்னோட சின்னதாக இருக்கும்.
இதை விட சின்னது இருக்குது, இன்னும் சின்னது இருக்குது.
எவ்வளோ இது?
நூத்தி முப்பது ரூபா. வணக்கம்.
அதான் பெரிய போர்டு அறநூறு எழுநூறு வரும் உங்களுக்கு.
நான் போயிட்டு
அது வாங்கினாலும் வீணாக தான் ஆக்கிடுவானு.
ஆமா, இது நான் அவங்களுக்கு விளையாடுறதுக்கு எங்க வேணா தூக்கிட்டு போய் விளையாடலாம், கரெக்டா இருக்கும்.
இந்த இப்ப ரெண்டு பேரும் விளையாடுறது சரியா
வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த ராத்திரி இந்த ராத்திரி விளையாடுறியா? பேர் சொல்லு, உன் பேர் என்ன? படிக்கிற என்ன படிக்கிற? என்ன படிக்கிற தம்பி? Thank you, bye பாய் சொல்லு.
வா. பேசவே மாட்டான்.
ஏன் அது பேச மாட்டேன்.
யார்கிட்ட?
வணக்கம், வாங்க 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 வாங்க. ആ ഇത് ഇടണുണ്ട് ഇവിടെ, ഇത് കേൾക്കാത്ത സൗണ്ട്. അത് മറ്റേ കിട്ടണം ഇനി വരെ കേൾക്കുന്നുണ്ട് അവൻ. അതിൽ കേട്ടാൽ ഇടൂല, പിന്നെ അവന്മാർ ഇടൂല. അവൻ എത്ര പറഞ്ഞാലും അവൻ മനസ്സിലാവില്ല. ഇനി ഞാൻ ബാക്കിൽ തന്നെ പോണ ഒരു ദിവസം.
இருக்கும். போவோம்.
ഇല്ല, ഇതിൽ ഇടൂല അവർ സൗണ്ട്. നമുക്ക് കിട്ടാലും നമ്മൾ ആളുകൾ നമ്മൾ സംസാരിക്കാൻ മനസ്സിലാവുള്ളൂ. അവൻ എത്ര ദിവസം പറഞ്ഞു, നമ്മൾ എത്ര ദിവസം പറഞ്ഞു നോക്കി അവൻ കേൾക്കുള്ളൂ. അവന് മാത്രം കുറച്ച് കിട്ടുക, ഇനി അവന് കേൾക്കാം. தன் வயிற பட்டினி போட்டு என்ன கரை சேர்த்தவளே, நோயாலே நான் படுத்தா நோம்பிருக்கும் மாத்தா, பெத்தவளை தள்ளி வச்ச பாவத்துக்கே பக்கம் வந்து கொள்ளி வைக்க தோணலியே கூடலியே உன்னை இருக்கிறவும். என்னப்பா
பேப்பர் தான் ஒட்டிருக்காங்க.
எந்திரு
ஒட்டவே இல்லையா? வேற எதுவும் சொல்லிட்டோம். ஒட்டவே இல்லை.
அத்தனை ஒட்டும் அது. வணக்கம். போடுங்க.
பேப்பர் ஒட்டுறது.
இதுல எந்திரிட்டீங்க ஒரு பிரேமும் உதவுறீங்க.
ஆ, பிரேம்ல பேப்பர் ஒட்டி ஓட்டை போட்டு வச்சிருக்காங்க.
வணக்கம், வாங்க நண்பர்களே, எல்லாரும் வாங்கப்பா, வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.
மாஸ்டர்.
நோயாலே நான் படுத்தா நோன்பிருக்கும் ஆத்தா. வணக்கம் வாங்க நண்பர்களே. யாரு நம்முடைய விமலா? ஹாய் வணக்கம். நலமா கேக்குறீங்க? சாப்பிட்டாச்சா கேக்குறீங்க? சாப்பிட்டேன்ப்பா. என்ன விசேஷம்? ஒரு விசேஷம் இல்லப்பா. ஸ்பெஷல் உண்டா இன்னைக்கா? இன்னைக்கு ஸ்பெஷல் உண்டுப்பா. நோயாலே நான் படுத்தா நோன்பிருக்கும் மாத்தா, பெத்தவளை தள்ளி வச்ச பாவத்துக்கு பக்கம் வந்து கொல்லி வைக்க கூடலியே, என்னை ஆற்றிடவும் தேற்றிடவும் அன்னை போல யார் தாயினும் கோவிலை மறந்துட்ட பாவியடி.
அது நமக்கு தான் போட மாட்டாங்க. மொத்தம் இருக்கிறவங்க தான் போடுவாங்க. ஆமா, நாங்க நம்ம போட்டா போயே கூட்டிட்டு வந்துருவோம். இல்ல, நம்ம ஆம்பளைங்களை போட்டா தான் கூட்டிட்டு வருவோம்.
வணக்கம்.
அக்கா, கேலண்டர் இருக்கு, டுவெண்ட்டி சிக்ஸ் கேலண்டர்.
யாரும் கொண்டு தரலையா?
ஆ,
வீடு வீடா கொண்டு தராங்க, தரலையா உனக்கு?
எதுவுமே வரல இன்னைக்கு.
இந்த தடவையா?
ஆமா.
என்கிட்டயும் சரி, இடையில வரும்போது வா, இருந்தா என்ன தரேன். வணக்கம் வாங்கப்பா. யாருப்பா லைவ்ல இருக்கிறது? லைக் போடுங்கோ,
இந்த மாதிரி மூவாயிரம் ரூபாய்.
கமெண்ட் போடுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, சப்போர்ட் பண்ணுங்கோ.
Welcome welcome. அண்ணா இன்னைக்கு இல்லைண்ணா, நாளைக்கு நாளைக்கு.
நாளைக்கா?
வணக்கம் வாங்க. Welcome welcome welcome. நோயாளி நான் படுத்தால் நான் இருக்கும். வணக்கம். யாரும் வரலையா நம்முடைய லைவுக்கு? வாங்க நண்பர்களே, நண்பர்களே வாங்கப்பா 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 வாங்கப்பா. லைவை முடிக்க போறேன். வணக்கம். நம்முடைய லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம்.